ரோஜா செடிகள் வச்சு வளர்க்கணுன்றது என்னோட ஆசை. ஆனால் எனக்கு அதில் ஒரே ஒரு சின்ன சந்தேகம், எந்த செடிகள் வச்சா நிறைய பூ பூக்கும்? எனக்கு பெருசாக இருக்கணும், சின்னதாக இருக்கணும், அந்த மாதிரி எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் கிடையாது. ஆனால் எனக்கு எப்பயுமே பூ பூத்துட்டே இருக்கணும், ரெகுலராக பூ வந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரியான ஒரு ரோஸ் கலெக்ஷன்ஸை நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சஜஸ்ட் பண்ணக்கூடிய ரோசஸ் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக அப்டேட் பண்ணியிருக்கேன். செக் அவுட் பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம ரோஸ் நர்சரியை ஃபர்ஸ்ட் டைம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான புது புது வீடியோஸ் அண்ட் புது புது டிப்ஸோட உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த பட்டன் டைப் ரோஸ் என்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நிறைய பூக்கள் வச்சுட்ருக்கும், கொத்து கொத்தா பூ வச்சுட்ருக்கும். டெய்லி அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு பூவாவது என் செடிகளில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாங்க இந்த பட்டன் ரோஸ் வெரைட்டிஸ். ஸோ அதில் நான் என்னோட மோஸ்ட் ஃபேவரட்டான பிங்க் பட்டன் ரோஸை உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இது வந்து சூப்பராக ஹெல்த்தியாக ஓன் ரூட்டட்லேயே உங்களுக்கு செம சூப்பராக நிறைய பூ கொடுக்கக்கூடியது. ஒரு பஞ்சில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7, 8, 10 மொட்டுகள் கிட்ட தான் பூ வைக்கும். ஃப்ளவரோட சைஸ் இவ்வளோ தான். செம சூப்பராக ஹெல்த்தியாக உங்களுக்கு டெய்லியுமே பூ கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. டெய்லி அட்லீஸ்ட் ஒரு பூவாவது நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இது பட்டன் பிங்க் ரோஸ். ஸோ அடுத்து பார்க்கக்கூடியது வந்து ஓப்பன் ஃபீல்டில் நம்ம விவசாயத்துக்கு நம்ம ஊர்ல எல்லாம் வச்சு வளர்த்துட்டு இருக்க ஒரு செடி தாங்க இந்த மூக்குத்தி பட்டன் ரோஸ் இல்லை கிரிக்கிரி ரெட் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் லைட்டாக கொஞ்சம் முள் ஜாஸ்தியாக இருக்கும். பூவோட சைஸ் இது. ஸோ ரெட் கலரில் வரக்கூடிய இந்த பூக்கள் இதுவுமே உங்களுக்கு கொத்து கொத்தாக தான் பூ வைக்கும். ஒரே பிரான்ச்சில் ஒரே ஸ்டெம்மில் உங்களுக்கு 4 to 5 மொட்டுக்கள் கிட்ட குறையாமல் இருக்கும். மினிமம் அவ்வளோ, மேக்ஸிமம் அதுக்கும் மேலே தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இதில் ஒரு 6, 7, 8, 9 மொட்டுக்கள் கிட்ட இருக்குது. இது எல்லாமே பட்ஸு. ஸோ இந்த ரெட்டுமே உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸாக இருக்கும். அடுத்து பார்க்கக்கூடியது கிரிக்கிரி ரோசஸ்லேயே உங்களுக்கு நிறைய பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்குங்க. சைஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் வந்து சின்னதாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு நிறைய பூக்கள் எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் எல்லோ கலர் ரோஜா தாங்க நீங்கள் இப்போ இதில் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இந்த எல்லோ கலர் கிரிக்கிரி உங்களுக்கு சூப்பராக நிறைய பூ வைக்கும். இது ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேணுன்றதை வாட்ஸ்அப் இல்லைனா வெப்சைட்டில் கூட நீங்களும் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் ப்ரொஃபஷனல் கொரியராக மேட்டூர் சூப்பர் சர்வீஸானு சூஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு ஓன் ரூட்டடில் வந்திருக்கு. ஓன் ரூட்டட் பிளான்ட் தான். பிளான்ட்டோட குவாலிட்டி வைஸ் செம சூப்பராகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குது. அடுத்தா ஃப்ரெஞ்ச் பட்டன் ரோஸ் தாங்க நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த ஃப்ரெஞ்ச் பட்டன் ரோஸ் முள்ளே இருக்காது. சூப்பராக உங்களுக்கு ஒரு பிங்கிஷ் ஷேடில் இருக்கக்கூடிய ரோஜா தாங்க. இந்த பிங்கிஷ் ஷேட் ரோஸ் வந்து உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அருமையாக நிறைய பூ பூக்கும், கொத்து கொத்தா பூ பூக்கும். ஃப்ளவரோட சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்காது, இந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். பட்டன் ரோஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆப்டாக இருக்கக்கூடிய இந்த ரோஸுமே உங்களுக்கு நிறைய பூ பூக்கும், டெய்லியுமே பூ பூக்கும், சூப்பராக பூ பூக்கும். காஷ்மீரி ரோஸுங்க. இந்த வகையில் இந்த காஷ்மீரி ரோஸ் வந்து பெரிய பெரிய பூக்களாகவும் இருக்கும், நிறைய பூ பூக்கும், கொத்து கொத்தா பூ பூக்கும். ஆனால் ஒரே ஒரு ட்ராபேக், 2 நாள் தான் இந்த பூ இருக்கும். ரொம்ப மோஸ்ட்டாக நிறைய இருக்காது.
ஐ மீன் ரொம்ப நாள் இருக்காது. ஆனால் நிறையா உங்களுக்கு பூக்கள் பூக்கும். இதோட துளிர்கள் எல்லாமே பார்க்கும் போதே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப பாசிட்டிவான இருக்கும். ஏன்னா செந்துளிர்களாக துளிர்க்கிறதுனால. ஸோ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அவ்வளோ அழகாக ஃப்ரெஷ் லுக்கை கொடுக்கக்கூடியது இது. ஸோ இந்த பஞ்சில் பாருங்கள் எத்தனை மொட்டுக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. காஷ்மீர் ரோஸும் டெய்லியுமே பூ இருக்கிறதுல கொத்து கொத்தாக பூ இருக்கிறதுல ஒரு best one of the choice. நெக்ஸ்ட்டாக கிரிக்கிரி ரோஸில் ஒயிட் கலருங்க. இந்த ஒயிட் கலர் கிரிக்கிரியுமே உங்களுக்கு நிறைய பூ பூக்கும். ஆனால் இது ரொம்ப சின்னது, இருக்கிறதுலையே ரோஸா இது அப்படின்னு கன்ஃபியூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்மால் சைஸ் ஆஃப் ரோஸு தாங்க இந்த கிரிக்கிரி ஒயிட் ரோஸ். இதுவுமே உங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். அடுத்து இந்த கொத்து கொத்தா பூ பூக்கக்கூடிய ஃபேரி ரோஜா தாங்க. இது வந்து உங்களுக்கு ஆர்கிட் ரோஸ் இல்லை ஃபேரி ரோஸ்ன்னு சொல்லக்கூடியது. நல்லாவே உங்களுக்கு நிறைய பூ பூக்கும். இதோட ட்ராபேக் என்னன்னா இதோட தண்டுகள் எல்லாமே ரொம்ப மெலிசாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இதில் கட்டெல்லாம் முடியாது, வேணால் பறித்து தலையில் வச்சுக்கலாம். அப்படியே கொஞ்சம் சென்சிட்டிவான ஸ்டெம் இதுக்கு இருக்கக்கூடியது. ஸோ இந்த ஃப்ளவருமே உங்களுக்கு நிறைய பூ கொடுக்கக்கூடியது. அடுத்து நிறைய பூ பூக்கக்கூடிய மஞ்சள் கலர் ரோஸு தாங்க இது. எல்லோ ஸ்ட்ரைப்ஸ் இல்லைன்னா எல்லோ ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம், கோல்டன் ஸ்ட்ரைப்ஸ்ன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த ரோஸுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக அருமையாக ரெகுலராக பூ கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த செடிகளில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், 1 2 3 அங்கே 4 பூக்கள் மலர ஸ்டேஜில், அதாவது பட்டாவே இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஆந்திரா பன்னீர், சாரிங்க, நாட்டு ரோஸு தாங்க இது. நாட்டு பன்னீர் ரோஸு. இந்த நாட்டு பன்னீர் ரோஸும் உங்களுக்கு நிறைய பூ பூக்கும், எப்பயுமே பூ இருந்துக்கிட்டே இருக்கும். இது உதிரி பூன்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் உதிரி பூக்கு தான் இதை யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் வந்து மாலை கட்டுறதுக்குமே ரொம்ப நிறைய யூஸ் பண்ணுறது. ஓப்பன் ஃபீல்டு வெரைட்டி. ஸோ அதனால் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஜாஸ்தியாக பூ இருக்கும். லோ மெயின்டெனன்ஸ், ரொம்ப ஹீட்டான கிளைமேட்டையும் எதிர்த்து தாங்கி வளரக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்க எல்லா ரோஸுமே நிறைய பூ பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. ஸோ எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எது எது வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணலாம். இல்லாட்டி வெப்சைட்டில் பேர் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடும். சர்ச் பண்ணி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அருமையான ரோஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.